ஒட்டுமொத்த தென்னிந்திய திரையுலகையே அதிர வைத்த ஹேமா கமிட்டியின் அறிக்கை இன்னும் முழுமையா வெளியாகாத நிலையில இதோட சில பக்கங்கள் மட்டும் இணையத்துல கசிஞ்சிட்டு இருக்கு. கசிந்த இந்த பக்கங்களே கேரள நடிகர் சங்கத்தை கூண்டோட கலைச்சிருக்கு. இன்னும் இந்த அறிக்கை முழுமையா வெளியே வந்தா என்னென்ன நடக்கும்னு தெரியாது. தற்போது மக்களுடைய பார்வை இந்த ஹேமா கமிட்டியின் அறிக்கை மீது தான் இருக்குன்னு சொல்லணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சமீபத்துல ஒரு பேட்டியில நடிகை ராதிகா அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, கேரவன்ல கேமரா வைக்கிறாங்க. ஒரு மலையாள படத்துல நான் நடிச்சிட்டு இருந்தேன். அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு பக்கமா நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது அங்க சில பேர் கும்பலா போனை பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு எனக்கு புரியல. அதனால பக்கத்துல தமிழ் தெரிஞ்ச ஒருத்தரை கூப்பிட்டு அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க, எதனால அப்படி சிரிச்சிட்டு இருக்காங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவரு கேரவன்ல கேமரா வச்சு பெண்கள் ட்ரெஸ் மாத்திர வீடியோவை பார்த்து இவங்க சிரிச்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னாரு. நான் உடனே அவங்கள கூப்பிட்டு அந்த வீடியோஸ டெலிட் பண்ண சொன்னேன். இந்த விஷயத்த நான் எனக்கு ஹேமா கமிட்டில இருந்து கால் பண்ணும்பொழுதுதான் சொல்லியிருந்தேன். அதுக்கு மேல நான் எந்தவித புகாரும் கொடுக்கல. அதுக்கப்புறம் எனக்கு mohanlal அவர்கள் கால் பண்ணியிருந்தாரு. என்னோட ஷூட்டிங் ஸ்பாட்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சான்னு கேட்டாரு. அதுக்கு நான், சார் நான் உங்களை மென்ஷன் பண்ணியோ இல்ல வேற யாரையும் மென்ஷன் பண்ணியோ இந்த விஷயத்த சொல்லல. இன்னும் இந்த விஷயத்த பத்தி நான் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கூட கொடுக்கல. மலையாள மூவில நான் நடிக்கும் பொழுது இப்படி நடந்துச்சுன்னு மட்டும் தான் சொல்லியிருந்தேன்னு போனை வச்சுட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில பிரபல நடிகர் பயில்வான் ரங்கநாதன் தன்னோட பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லா கேரவன்லயும் கேமரா வைப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஒரு மலையாள படத்துல நான் நடிச்சிட்டு இருக்கும் பொழுது நடிகை மீனா அவ்வை சண்முகி படம் நடிச்சிட்டு இருந்தாங்க. பொதுவாவே நடிகை மீனா ஷூட்டிங்க்கு வரும்பொழுது அஞ்சு பேரோட வருவாங்க. மேக்கப் மேன், காஸ்டியூம் டிசைனர், அசிஸ்டன்ட்ஸ்னு அஞ்சு பேரோட அவங்க ஷூட்டிங்க்கு வருவாங்க. கேரவன்ல கேமரா இருக்கிறத அவங்க பார்க்கலனா கூட அவங்க கூட வந்திருக்க அசிஸ்டன்ட்ஸ் கண்டிப்பா செக் பண்ணி பார்ப்பாங்க. பொதுவா கேரவன்ல கேமரா வைக்கிறதுங்கிறது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. கேமரா வைக்கிறதுனால கேரவனோட ஓனருக்கும் நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்த பிறகு யாருக்கும் தெரியாமல் அங்க வேலை செய்யறவங்க போய் கேமரா வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.